வணக்கம். செந்துறை அருகே பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்ய முயன்ற வாலிபருக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அரியலூர் விரைவு மகிழா நீதிமன்றம் தீர்ப்பு. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Vellore கிராமத்தை சேர்ந்த மணிவேல் மகன் செல்வமுருகன், வயது இருபத்தி எட்டு. அதே பகுதியைச் சேர்ந்த சுமார் முப்பத்தி ஓரு வயதுடைய பெண் ஒருவரிடம் கடந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த பெண்ணின் ஓட்டை வீட்டின் ஓட்டை பிரித்து செல்வமுருகன் உள்ளே நுழைந்துள்ளார். பின்னர் அங்கு தனது குழந்தைகளுடன் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்ய முயற்சித்துள்ளார். ஆனால் சுதாரித்து கொண்ட அப்பெண் உடனடியாக சத்தம் போட்டார். இதனை கேட்டு செல்வமுருகன் வெளியே தப்பி ஓடிவிட்டார். இது குறித்து அப்பெண் செந்துறை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பெயரில் செல்வமுருகனை செந்துறை காவல்துறையினர் கைது செய்தனர். இது தொடர்பாக வழக்கு அரியலூர் விரைவு மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்நிலையில் விசாரணை அதிகாரி காவல் ஆய்வாளர் கதிரவன் அளித்த சாட்சியங்களின் விசாரித்து வந்த விரைவு மகிழா நீதிமன்ற நீதிபதி மணிமேகலை அவர்கள் இன்று தீர்ப்பு வழங்கினார். அதன்படி அத்துமீறி வீட்டுக்குள் நுழைவது, பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு மற்றும் முயற்சி செய்த குற்றத்திற்காக மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் மொத்த அபராதம் ஏழாயிரம் விதித்து தீர்ப்பளித்தார். இதையடுத்து வேலுமுருகன் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்கான ஆணை பிரதி சிறைத்துறை அதிகாரியிடம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.